அஷ்டமி திதி திறமையும் கட்டுப்பாடும் கொண்ட ஒரு சிறப்பு நாள். அஷ்டமி திதியின் அதிபதி சிவபெருமான் என்பதால் இதில் பிறந்தவர்கள் மன உறுதியும் சிறந்த பேச்சாற்றலும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்களது வார்த்தைகளால் பிறரை ஈர்க்கக்கூடிய தன்மை உடையவர்கள். திறமையான பேச்சாளர்களாகவும் நல்ல வாதத்திறனும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக யோசித்து பிறரை எளிதில் புரிந்துகொள்ள வைக்கும் திறன் கொண்டிருப்பார்கள். குடும்பத்தில் மனைவிக்கு சிறப்பாக இணங்கி நடந்து வாழ்க்கை துணைக்கு உண்மையாக இருப்பார்கள். குடும்ப உறவுகளில் நிலைத்த உறவை பராமரிக்கும் சிறந்த பண்பு இவர்களிடம் காணப்படும். அஷ்டமி திதி கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. எனவே இந்த நாளில் செய்யும் எந்த காரியமும் சிறப்பாக அமைவது உறுதி. இந்த நாளில் யுத்தம் தொடங்குவது வெற்றி பெறும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே இந்த திதியில் மன உறுதியுடன் தெளிவான தீர்மானங்களை எடுப்பதன் மூலம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும். அஷ்டமி திதி பல்வேறு விதமான காரியங்களுக்கு ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. புதிய தொழில் தொடங்குவது, புதிய கலைகள் கற்கத் தொடங்குவது, சிற்பம், வாஸ்து, ரத்தினம், ஆபரணம், நிலம் வாங்குதல் போன்றவற்றை செய்ய ஏற்ற நாளாகும். குறிப்பாக இந்த நாளில் யுத்தம் தொடங்கினால் வெற்றி பெறும் என்பதால் ஆயுதப் பயிற்சி, போர்க்கலைகள் போன்றவற்றை கற்கத் தொடங்குவது மிகவும் சிறப்பு பயக்கும். அதோடு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தல், கோவில்களில் பூஜைகள் நடத்துதல் ஆகியவற்றைச் செய்தால் வாழ்வில் தடைபட்ட காரியங்கள் அனைத்தும் நன்மை பெறும். கோவில்களில் சுவாமி அபிஷேகம், மகா தீபாராதனை போன்றவற்றில் கலந்து கொள்வது மிகுந்த பாக்கியம் தரும். அஷ்டமி திதியில் பிறந்தவர்கள் தங்கள் திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் நுண்ணிய விஷயங்களை புரிந்துகொள்ளும் திறன் கொண்டிருப்பார்கள். இந்த நாளில் கர்மங்களை செய்தல், தர்ப்பணம் செலுத்துதல் போன்றவை முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு சிறந்த நாளாகும். குடும்பத்திலும் சமுதாயத்திலும் சிறந்த மரியாதையை பெறக்கூடியவர்கள் என்ற பெயரை அவர்கள் பெற்றிருப்பார்கள். இத்திதியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டும். சில நேரங்களில் அவர்கள் தன்னம்பிக்கையால் தங்களது கருத்துகளை பிறருக்கு மீறி கட்டாயமாக செலுத்தும் நோக்கத்தை கொண்டிருக்கலாம். இதனால் மற்றவர்களுடன் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே இதனை தவிர்த்து பொறுமையுடன் அணுகினால் வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றங்களையும் பெறலாம். கன்னி மற்றும் மிதுன ராசிக்காரர்கள் இந்த திதியில் சிறிது கவனமாக செயல்பட வேண்டும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது தன்னம்பிக்கையுடன் இருந்தாலும் யாரிடமும் ஆலோசனை பெற்று செயல்படுவது சிறந்தது. எந்த ஒரு காரியத்திலும் சமன்பாடு காக்கும் தன்மையுடன் இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அஷ்டமி திதியில் கிருஷ்ணா பரமாத்மாவை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் கிருஷ்ண பகவான் அருளை பெறலாம். மேலும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடுவது, கோவில் சென்று வழிபடுவது, கிருஷ்ணருக்கு பிரசாதம் சமர்ப்பித்து பஜனை செய்வது ஆகியவை வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தத்தை அதிகரிக்கும். இந்த நாளில் ஆன்மீக வழிபாடுகளைச் செய்தால் எதிர்காலத்தில் எல்லா விதமான நன்மைகளையும் பெறலாம். சிவபெருமானின் அருள் கிடைக்க, பாபங்களை போக்க நற்செயல்களை மேற்கொள்வது சிறப்பு பயக்கும். வாழ்க்கையில் அஷ்டமி திதியின் சிறப்பினால் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு கிருஷ்ண பகவானின் அருளால் ஆனந்த வாழ்வு அமையட்டும்.